ஆ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஆ, ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட ட்ரெடிஷ்னல் ரைஸஸ் வந்து பொதுவாகவே சீக்கிரமாக வந்து வண்டு வச்சிரும். அந்த மாதிரி அது ஒரு ஷெல்ஃப் லைஃப் வந்து கம்மி அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பட் அதுக்கான காரணம் வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த ரைஸில் உள்ள ஒரு நாலு முக்கியமான பகுதியை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ஒரு ஃபோட்டோ ஷேர் பண்ணுறேன். இப்போது இதுதான் பார்த்திங்கன்னா ரைஸில் உள்ள நாலு முக்கியமான பகுதி: ஹல், பிரான், எண்டோஸ்பெர்ம், ஜெர்ம். இந்த ஜெர்ம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. இதில் ஃபர்ஸ்ட் வந்து ஹல் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம நார்மலாக வந்து ஒரு நெல்லாக நம்ம பார்த்துருப்போம், நல்லா திக்காக ப்ரௌனாக ஒரு அவுட்டர் லேயர் இருக்கும், ஹார்ட் ஹார்ட் லேயராக இருக்கும். அதான் வந்து அந்த கிரைனை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். அதை தான் வந்து ஹல்லுன்னு சொல்லுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிரான். பிரான் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைபர் ரிச்சான பகுதி. அதே நேரத்தில் உங்களுக்கு இதில் வந்து oil contents, vitamins, minerals, antioxidant, protein இந்த மாதிரி எல்லாமே வந்து இந்த பிராண்டில் வந்து இருக்குது. முக்கியமாக நோட் பண்ண வேண்டியது வந்து oil content and endosperm. Endosperm அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெண்டு பகுதி இருக்குது. ஒன்று நம்ம அந்த ஸ்டார்ச்சி எண்டோஸ்பெர்ம் சொல்லுவோம். ஸ்டார்ச்சி எண்டோஸ்பெர்ம் அப்படிங்கிறது நமக்கு இந்த ஒயிட் ரைஸ், நார்மலாக நம்ம பார்க்குற ஒயிட் ரைஸு, அது கூடவே இருக்கிறது பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன், விட்டமின்ஸ், மினரல்ஸ் இது எல்லாமே இருக்கும். இந்த ப்ரோட்டீன், விட்டமின்ஸ், மினரல்ஸ் அப்படிங்கிறது ரைஸ்க்கு ரைஸ் வந்து வேறுபடும். அதே மாதிரி தான் பிராண்டில் உள்ள நியூட்ரியன்ஸ் வந்து அந்த ரைஸோட ஜெனட்டிக்ஸுக்கு ஏற்ப மாறுபடும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பூங்கார்னா அது கர்ப்பப்பைக்கு நல்லதுன்னு சொல்கிறோம். அது மாதிரி கருப்பு கவுனி, மணி சம்பாலாம் சுகருக்கு நல்லதுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் நியூட்ரியன்ஸ் வந்து அந்த ஜெனட்டிக்ஸுக்கு ஏற்ப ஒவ்வொரு நெல்லுக்கும் ஒவ்வொரு அரிசிக்கும் வேறுபடும். அண்டு ஜெர்ம் பார்ட் வருவோம். இப்போ ஜெர்ம் பார்ட் அப்படிங்கிறது இதுதான் வந்து ஜெர்மினேஷன் பார்ட். இப்போது நம்ம சாதாரணமாக ஒரு கொண்டைக்கடலை, பச்சை பயிறு அதிலெல்லாம் வந்து உத்து நோட் பண்ணாலே நமக்கு வந்து தெரியும். அதை நம்ம முளைக்க வைக்கும்போதும் நம்ம பார்த்துருப்போம். முளைக்க வைக்கும்போது அந்த ஒயிட் கலராக ஒரு டிப்பில் இருந்து ஒரு ஸ்ட்ரிங் மாதிரி முளைச்சி வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பகுதி தான் இது அரிசிக்கு வந்து ஜெர்ம். இந்த ஜெர்ம் பார்ட் வந்து ப்ரிசர்வ் ஆகி இருக்கும்போது தான் ஒரு நெல்லை வந்து நம்ம தூவும் போது அடுத்து வந்து அது அரிசியாக வந்து முளைச்சி வரும். ஏன்னா இந்த ஜெர்ம் பார்ட்டுக்குள்ளேயே ஒரு மூணு முக்கியமான பகுதி இருக்குது. அதில் இருந்து தான் ஒரு நெல் கதிரோட வேர் வந்து உருவாகுது. ஸோ ஜெர்மில் வந்து அவ்வளோ முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ உயிர்ப்பு தி உயிர் உள்ள ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதுலேயுமே வந்து அதிகப்படியான விட்டமின்ஸ், மினரல்ஸ், ப்ரோட்டீன்ஸ் அண்டு ரைஸுக்கு வந்து கலர் கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் அண்ட் விட்டமின் பி, இது மாதிரியான முக்கியமான விட்டமின்ஸ் எல்லாமே வந்து இந்த ஜெர்மினேஷன் பார்ட்டில் இருக்குது. இதில் உள்ள விட்டமின் மினரல் அளவுகளுமே வந்து நம்மளோட அரிசி வகைக்கு ஏற்ப வந்து பார்த்திங்கன்னா மாறுபடும். இந்த ஜெர்மினேஷன் பார்ட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ரியோ அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அதாவது நார்மலாக நம்ம கருமுட்டை அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அரிசியோட ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அடுத்த ஒரு தானியமாக, அதாவது ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து அது வளரக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு பகுதி தான் பார்த்திங்கன்னா இந்த எம்ப்ரியோ ஆர் ஜெர்மினேஷன் பகுதின்னு சொல்லுவோம். இப்போது இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக இருக்கும். ஹஸ்க்னா என்னது? It is a hard covering. இது வந்து இன்எடிபிள் பார்ட், இண்டஸ்ட்ரியல் யூசஸ்க்காக நம்ம வச்சுக்கிற ஒரு பார்ட். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரான். பிரான் வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு பகுதி நான் சொல்லியிருக்கேன். அதில் வந்து கார்போஹைட்ரேட்ஸ், ப்ரோட்டீன்ஸ், ஃபேட்ஸ், ஃபைபர் இது எல்லாமே இருக்குது. இந்த பிராண்ட்மே வந்து பார்த்திங்கன்னா எடிபிளான பார்ட்டு தான். இந்த பிராண்ட் வந்து ப்ரிசர்வ் ஆகி நமக்கு கிடைக்கிறது தான் வந்து ஒரு கைக்குத்தல் அரிசி. செமி பாலிஷ் இல்லாமல் கைக்குத்தல் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அன்பாலிஷ்டு. அன்பாலிஷ்டில் ஃபுல்லாகவே இந்த பிராண்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அண்ட் எண்டோஸ்பெர்ம், இது வந்து எனர்ஜியை கொடுக்கக்கூடிய பகுதி. ஏன்னா அதில் வந்து ஸ்டார்ச்சும் இருக்கும் அண்ட் ப்ரோட்டீன் ஃபைபரும் இருக்கும். நார்மலாக வந்து நம்ம நிறைய டயட்டீஷியன்ஸை போட்டு பார்த்துருக்கோம். ஒரு பேலன்ஸ்டு டயட் அப்படிங்கிறது வந்து ஒரு கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன், ஃபைபர், மினரல்ஸ் இது மாதிரி விஷயங்கள்லாம் சேர்ந்தது தான் வந்து ஒரு பேலன்ஸ்டு டயட். பட் நம்மளோட பாரம்பரிய அரிசியில் வந்து ஆல்ரெடி ஒவ்வொரு பாரம்பரிய அரிசியோட நெல்லையுமே இந்த எண்டோஸ்பெர்மில் வந்து புரோட்டீன் அண்ட் ஃபைபர் வந்து கார்போஹைட்ரேட்டை விடவே அதிகமாக இருக்கும். யூஸ்வலாக எல்லா அரிசிலையுமே புரோட்டீன், ஃபைபர், கார்போஹைட்ரேட் இருக்கும். பட் நம்ம பாரம்பரிய அரிசியில் கார்ப்ஸ் கம்மியாகவும் புரோட்டீன், ஃபைபர் அதிகமாகவும் இருக்கும். அதுதான் வந்து நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பெரிய நல்ல ஒரு அட்வான்டேஜ்னு சொல்லலாம். நம்மளோட பாரம்பரியம் எல்லாமே அதுதான். ஸோ அதனால நமக்கு அந்த வெயிட் கெயின் அதை பற்றின கவலைலாம் கிடையாது. நமக்கு ஒரு பேலன்ஸ்டு நியூட்ரிஷன் வந்து இந்த அரிசியில் வந்து கிடைக்கும் தாராளமாக. அண்டு நான் சொன்ன மாதிரி அந்த embryo part or germination part இது வந்து வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அதனால தான் வந்து நரிஷ்மெண்ட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் again carbohydrates, proteins, fat and fibre எல்லாமே இருக்குது.
நம்ம வந்து செமி பாலிஷ்டு பண்ணும்போது இந்த ஹ பிரான் பகுதியும் ஹஸ்க் பகுதியும் தான் வந்து போயிடுது. நமக்கு இந்த endosperm and germination part germination part அதாவது எம்ப்ரியோ, எண்டோஸ்பெர்ம் அண்ட் எம்ப்ரியோ வந்து அப்படியே தான் கிடைக்குது. ஆனால் கடையில் வாங்குகிற அரிசிகள் வந்து பொதுவாகவே இந்த எம்ப்ரியோ பார்ட் வந்து நீக்கப்பட்டு, அதுவும் மட்டும் இல்லாமல் இந்த எண்டோஸ்பெர்ம் பார்ட்லேயுமே ஒன்லி அந்த ஸ்டார்ச்சி எண்டோஸ்பெர்ம் மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. அண்டு ப்ரோட்டீன் ஃபைபர் இருந்தாலுமே அதை வந்து மில் பண்ணி எடுத்து பியூர் ஒயிட் ரைஸாக கொண்டு வந்துடுறாங்க. அந்த பார்ட் எல்லாமே எங்கேயும் போகல, அது எல்லாமே வந்து உங்களுக்கு மெடிக்கல் யூஸுக்கு வந்து சேல்ஸும் பண்ணிடுவாங்க. இந்த பிரானையுமே வந்து ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக வந்து சேல்ஸ் பண்ணிடுவாங்க. பட்டு செமி பாலிஷ்டை பொறுத்த வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து எல்லா நியூட்ரியன்ஸும் எண்டோஸ்பெர்ம் அண்ட் எம்ப்ரியோவில் வந்து இருக்கு இல்லையா, அதனால் பிரான் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல. பட் பிரான் இருக்க இந்த இந்த ரெட் ரைஸ் பார்த்துருப்பீங்க, ரெட் ரைஸில் ஃபுல்லாகவே வந்து பிரானோட தான் வரும். நம்ம தூய மல்லி, தங்க சம்பா, கிச்சடி சம்பா, மிளகு சம்பா, அந்த மாதிரி ஒயிட் ரைஸில் மட்டும்தான் சமைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த பிரானையுமே வந்து ரிமூவ் பண்ணிட்டு நம்ம கொடுக்குறோம். இப்போ உங்களுக்கு கிளியராக புரியும். ப்ரௌன் ரைஸ் அப்படின்னு இங்கே குறிப்பிட்டிருக்கிறது வந்து கைக்குத்தல் அரிசி, எம்ப்ரியோ ரைஸ் அப்படின்னா செமி பாலிஷ்ட் அரிசி, ஒயிட் ரைஸ் அப்படின்னா பாலிஷ்ட் ரைஸ். ஸோ நம்ம வந்து ஒன்று கைக்குத்தல் சாப்பிடலாம், அப்படி இல்லைன்னா எம்ப்ரியோ ரைஸ் செமி பாலிஷ்டாக சாப்பிடலாம். இந்த பிக்சர் வந்து உங்களுக்கு இன்னும் கிளியரான எக்ஸ்பிளனேஷனே வந்து கொடுக்கும். நெல் வந்து முழு நெல்லாக இருக்குது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து ஹல், அதாவது அந்த அவுட்ரு ப்ரௌன் கலர் பார்ட் வந்து ரிமூவ் பண்ணிடுறாங்க. அண்டு நெக்ஸ்ட் வந்து ஜெர்ம் ரைஸ், அதாவது செமி பாலிஷ்டு. இதில் வந்து பார்ட் ஆஃப் the பிரானை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிடுறோம். இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறது, நம்ம கொடுக்கறது ஒயிட் ரைஸ் எல்லாமே இந்த ஜெர்ம் ரைஸ். இப்போ ஒயிட் ரைஸ் வந்து வெளியே கிடைக்கிறது எல்லா எல்லா எம்ப்ரியோ பிரான் எல்லாமே, பிரானு எண்டோஸ்பம் எல்லாமே வந்து இதில் முக்கால்வாசி போயிடும். அதே மாதிரி இப்போது ஏன் வந்து இந்த ட்ரெடிஷ்னல் ரைஸஸ்க்கெலாம் வந்து லைஃப் டைம் கம்மி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எம்ப்ரியோ இருக்குது இல்லையா, எம்ப்ரியோங்கிறது உயிர் தன்மை உள்ள அரிசி. ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து ஒரு பச்சை பயிரே வந்து நீங்கள் முளைக்க வைக்கிறீங்க, அது முளை வந்துடுது. வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கான என்விரான்மெண்ட் வந்து கூலாக செட் பண்ணும்போது அது முளைச்சிக்கிட்டே இருக்குது, அதுக்கு உயிர் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதே இது அதை நீங்கள் ஓப்பனாக ஒரு ஒரு என்விரான்மெண்ட்டில் நீங்கள் வச்சிடுறீங்க, அதில் வந்து அதுக்கான வெது வெதுப்பான கிளைமேட்டும் இல்லை, சும்மா நீங்கள் ஓப்பனாக நீங்கள் அந்த சில்னஸுமே வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னு ஒரு என்விரான்மெண்ட்டில் வைக்கும்போது அது வந்து ராட்டன் ஆயிடுது, அந்த முளைச்சிக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா அதில் வந்து உயிர் இருக்குது.
அதனால தான் வந்து இதுலேயுமே எம்ப்ரியோ இருக்குது. அதனால மட்டும் நம்மளுக்கு ட்ரெடிஷ்னல் ரைஸ்ல வந்து லைஃப் டைம் வந்து கம்மி. உதாரணத்துக்கு இப்போது பருப்பு அதுலலாம் வந்து சீக்கிரமாக வண்டு வந்துடும் சொல்லுவோம். பச்சை பயிறு எல்லாத்தையும் நிறைய பேர் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நிறைய பேர் ஸ்டோர் பண்ணுவோம்ல, எதுக்கு ஸ்டோர் பண்ணுறோம்? அதில் எல்லாமே வந்து எம்ப்ரியோ இருக்கிறதுனால, உயிர்த்தன்மை உள்ள பகுதி, முளைப்பு திறன் உடைய பகுதி இருக்கிறதுனால மட்டும் அதில் வந்து சீக்கிரமாக வண்டு வந்துடுது. அது இல்லாமல் அதை ரிமூவ் பண்ணிட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க மார்க்கெட்டில். சில பயிர் வகைகள்லாம் வந்து நீங்கள் லாங் டைமாக நீங்கள் வெளியே வைக்கும்போது வந்து வண்டு வராது. அப்படி இருக்கிறதுலாம் வந்து எம்ப்ரியோ இல்லாத தானியங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து இதை பிரித்து பார்க்கணும். நான் வந்து தெரிஞ்சுக்கிட்ட வரையும் இந்த சைனா அந்த மாதிரி இடங்கள்ல வந்து அவங்க எல்லாமே எம்ப்ரியோ ரிச் ரைஸ் தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ நமக்கே தெரியும் அவங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து எப்படி இருக்குது, அவங்களோட வெயிட் மெயின்டெனன்ஸ் எல்லாமே நமக்கு தெரியும். அதே மாதிரி நம்மளுமே வந்து நம்மளோட பாரம்பரியத்தில் இருக்கிற எம்ப்ரியோ ரிச்சான ரைஸை வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா இப்போ நான் பிக்சரில் காமிச்ச மாதிரியான அட்வான்டேஜஸ் எப்போவுமே நமக்கு கிடைக்கும். நம்மளும் வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம். இப்போது நம்ம இந்த ட்ரெடிஷ்னல் ரைஸஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுற மில்லிங் ப்ராசஸில் வந்து எம்ப்ரியோ ரைஸ் மில்லிங் மெஷின்ஸ் அதுதான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மா அந்த மெஷின் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்கலி உங்களுக்கு ஹல்லை வந்து ரிமூவ் பண்ணுது. அதாவது அந்த ப்ரௌனிஷ் டார்க்காக இருக்கிற அந்த நெல், அவுட்டர் நெல்லை வந்து ரிமூவ் பண்ணுது. அண்டு பிரானை ரிமூவ் பண்ணுது. அண்ட் எம்ப்ரியோவையும் எண்டோஸ்பம் வித் நியூட்ரியன்ஸை வந்து ப்ரிசர்வ் பண்ணி நமக்கு கொடுக்குது. ஸோ இதுக்கான மெஷின்ஸ் தான் வந்து யூஸ் பண்ணி நம்ம இதை பண்ணுறோம். இது எப்படி எனக்கு தெரியும்னா, இங்கே வந்து எங் நாங்கள் இருக்க ஊர் ஊரில் பார்த்திங்கன்னா இந்த traditional rice கிடையாது, அதுக்கான மில்லிங்கும் கிடையாது. நான் என்ன நினச்சிருந்தேன், மில்லிங் அப்படிங்கிறது எல்லா ரைஸுக்கும் பொதுவாக ஒன்று அப்படின்னு. பட் நேரில் போய் இங்கே இருக்கிற மில்லை விசிட் பண்ணும்போது மட்டுமே தெரிஞ்சது இதோட மில்லிங் ப்ராசஸ் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். ஏன் டிஃப்ரெண்ட்னா, நம்ம வந்து ட்ரெடிஷ்னல் ரைஸை வந்து ஒன்று அந்த ஹல்லை மட்டும் ரிமூவ் பண்ணுவோம், அப்படி அன்பாலிஷ்டு பண்ணுறதுக்காக. அப்படி இல்லைன்னா அந்த எம்ப்ரியோவை வந்து ப்ரிசர்வ் பண்ணி நம்ம ஒரு செமி பாலிஷ்டாக கொண்டு வரணும். பட் நம்ம இங்கே ட்ரெடிஷ்னலாக ட்ரெடிஷ்னலாக இருக்கிற மில்ஸில் மட்டும்தான் அதை பண்ண முடியும். பட் கன்வென்ஷ்னலாக இங்கே லோக்கலில் நிறையா மேக்ஸிமம் இருக்கிற மில்களில் வந்து இந்த மாதிரி ப்ராசஸ் வந்து பண்ணுறது கிடையாது. ஸோ என்னதான் வந்து அதுதான் சொல்கிறேன், மற்ற எல்லா ஊர்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் இந்த ரைஸ் கிடைச்சாலும் இந்த மில்லிங் ப்ராசஸ் எப்படி நடக்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. என்னதான் வந்து ஆர்கானிக் ரைஸ், ஆர்கானிக் நெல்லாக வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற பர்சன்ஸ் வாங்கி நமக்கு மில் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாலும் அந்த மில்லிங் ப்ராசஸ் எப்படி நடக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு நியூட்ரியன்ஸுமே ரீட்டைன் ஆகும். நம்ம வாங்கி கொடுக்குற ரைஸ் எல்லாமே இந்த மாதிரி மில்லில் தான் வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்க.
அதாவது எம்ப்ரியோ ரைஸ் மில்ஸ் இருக்கிற இடங்கள்ல தான் வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்க. அது வந்து எங்களுக்கு குரூப்ஸில் வந்து ஷேர் பண்ணும்போது நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ அதையும் உங்ககிட்டயுமே ஷேர் பண்ணிட்டேன்.
அது மாதிரி பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஃபஸ்ட்டு நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், சைனாவில் வந்து இந்த மாதிரி அவங்க எண்டோஸ்பெர்மோடு சேர்த்து எம்ப்ரியோ இருக்கிற அரிசியை தான் வந்து சமைச்சு சாப்பிட்றாங்கன்னு. ஸோ அதையுமே வந்து ஒரு ப்ரூஃபோட ஒரு வீடியோ உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து ஒரு நியூஸில் வந்தது. இந்த மாதிரி அவங்க unpolished, seventy percent polished, ninety percent polished அந்த மாதிரி ரைஸ் வந்து பிரிக்கிறாங்க. இந்த டெக்னாலஜி வந்து அவங்கக்கிட்டேயுமே வந்து பல வருஷமாக இருக்குது. அவங்களும் அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. இந்த வீடியோவில் பார்த்தா தெரியும். வித் ஜெர்ம் அந்த டெக்ஸ்டே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கு. அவங்க வந்து மெஷினில் போடும்போது ஜெர்ம் பார்ட்டோடு வந்து அவங்க மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அண்ட் அந்த நியூஸில் அவங்க சொல்லியிருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஜெர்ம் பார்ட்டை வந்து நிறையா விஷயங்களுக்கு வந்து விற்றா கூட ப்ராஃபிட் வருது seventy to eighty percentage. But still நாங்கள் வந்து இந்த மாதிரி பிரானை மட்டும் உரிச்சிட்டு நல்ல குவாலிட்டி ஆஃப் அரிசியை தான் வந்து எல்லாருக்கும் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லி most of the rice mills வந்து அங்கே சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு நியூஸ் சேனல் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ஜெர்மோட சேல்ஸ் வந்து வருஷத்துக்கு வருஷம் கூடினாலும் ஒரு சிலர் அந்த பிரானை வந்து ப்ரிசர்வ் பண்ணி எம்ப்ரியோவையும் ப்ரிசர்வ் பண்ணியே வந்து அவங்க மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ஏஷியாலேயே சைனா, இந்தியா, தாய்லாந்து, ஜப்பான் இவங்க நாலு பேரும் best producer of embryo rice அப்படின்னு சொல்லி ஒரு சர்வேயே வந்து பார்த்திங்கன்னா சொல்லுது. ஸோ எம்ப்ரியோ ரைஸ் வந்து இன்னும் அதிகமாக ப்ராப்பராக ப்ரொடியூஸ் பண்ணுறவங்க சைனா அண்ட் இந்தியா. இதுவே வந்து நம் தமிழர்களுக்கு கிடைச்ச ஒரு பெருமையான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.